அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
வாங்க சார், வணக்கம் சார்.
என்னையா ஊபி ஓசிம்ப புதுசா மரியாதையெல்லாம் கொடுக்குற? அது சரி, தலைவரோட ஆட்சியில அவருக்கு ஓட்டு போடாதவங்க கூட மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
இவங்க ஆட்சி நடத்துற லட்சணத்துல இவங்களுக்கு நம்ம மரியாதை வேற கொடுக்குறோம். அட போயா நீ வேற. அது சரி, இந்த பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் கேஸ்ல உங்க கட்சிக்காரன் தான் ஈடுபட்டான்னு பேர் அடிபடுதே.
யோ, போலீஸ் சொன்னிச்சா? அமைச்சர் சொன்னாரா? போற வரவன் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க பேசுற?
உங்களுக்கு என்னப்பா, உங்க ஆட்சி, உங்க அமைச்சர், உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். கூடவே உங்க கட்சி பத்திரிக்கை அரசொலியிலேயே அவன் பேர் வந்திருக்காம்ல.
யோ, விட்டா எங்க பெரிய தலைவர் அந்த காலத்துல எழுதின சினிமால ஞானசேகரன், குணசேகரன், சந்திரசேகரன் கேரக்டர் பேர்லாம் வச்சிருக்காரியா, அதோடையும் சேர்த்து இது சொல்றியோ?
வாயா வாயா வாயா, இப்பதான் லைனுக்கு வர ஆரம்பிச்சிருக்க. பவர்ஃபுல் மினிஸ்டர் கூட பிரியாணி துண்டுற போட்டோ, அப்புறம் நம்ம தூமு கூட இருக்கிற போட்டோ, இதெல்லாம் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குல்ல, அது உங்க ஆளுதான் கன்ஃபர்மேஷனுக்காகவே.
ஐயா ஐயா, இவன் எதிர்கட்சிக்காரங்க இப்ப ஏஐன்னு ஒண்ணு இருக்காமுல, அதுல ஏதாவது போட்டோ எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க.
என்ன அது ஏன் ஐயா உனக்கு இவ்வளவு மேட்ரு தெரிஞ்சிருக்கா? அது சரி, இப்ப லாஜிக்கலாவே ஒண்ணு கேக்குறேன். அவனுக்கு இணைவி, மனைவி, துணைவி, கீப்புன்னு இப்படி 3 4 இருக்குதே, இதெல்லாம் பார்த்தாலே ஒருவேளை அவன் உங்க ஆளா இருப்பானோன்னு தோணுதே.
குத்தம் செஞ்சவன் எங்க கட்சிக்காரன்னு ப்ரூவ் பண்றதுக்காக என்னென்ன கதையெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா?
பொறுமை சாமி பொறுமை, நல்ல பால்ல டீ போட்டு தரேன் குடி.
ஒரு மண்ணு வேண்டாம்.
உப்பி சார் நில்லுங்கங்க சார், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன எழவு தெரிஞ்சாகணும்?
யாரு அந்த சாரு? யாரு அந்த சாரு?